அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES தபூக்கிலிருந்து பேசுகிறேன். நாள்தோறும் நபிமொழி என்ற தொடரில் இன்றைய தினம் மிக முக்கியமான ஒரு நபிமொழியை பார்க்க இருக்கிறோம். எச்சரிக்கை, வேண்டாம் முகஸ்துதி. மக்களே, ஒருவன் எத்தகைய உயரிய நற்காரியங்களை புரிந்திருந்தாலும் அதில் இக்லாஸாக அல்லாமல் அதை பிறர் பார்க்க வேண்டும் எண்ணத்தில் முகஸ்துதிக்காக அவன் செய்திருந்தால் அவன் நரகில் முகங்குப்புற தள்ளப்படுவான் என்பதை கவனத்தில் கொள்ளணும். ஏன்னு கேட்டால், நம்ம ஒரு காரியம் இன்னமல் ஆமல பின்னியா, எந்த ஒரு காரியத்தை செஞ்சாலும் சரி, அது அவனுடைய எண்ணம் நிய்யத் எதுவாக இருந்ததுன்னு தான் அல்லாஹ் பார்த்து கூலி கொடுப்பான். அப்போ அந்த அடிப்படையில் தூய்மையாக நம்மளுடைய செயல் அல்லாவுக்காகத்தான், அல்லாவுடைய திருமுகத்தை நாடிதான், மறுமையில் அல்லாவிடம் நன்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இதை செய்கிறேன் என்ற தூய்மையான எண்ணம் இருக்க வேண்டும். அதை அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சம்பவத்தின் மூலமாக சொல்றாங்க. அதாவது மறுமையில விசாரணை நடக்கும் இல்லையா, அந்த விசாரணையில முதன் முதலாக என்ன, அல்லாவின் பாதையில தியாகம் செஞ்சவர் ஒருத்தரை கூப்பிட்டு முதல்ல அல்லாஹ் விசாரிப்பான், நீ என்ன பண்ணன்னு. அந்த ஹதீஸுக்குள்ள இப்ப பார்ப்போம். அல்லாவின் பாதையில் உயிர் துறந்தவர் தான் மறுமையில் முதன் முதலில் விசாரிக்கப்பட்டு தீர்ப்பு வழங்கப்படுவார். அவர் அல்லாவின் முன் கொண்டு வரப்பட்டு அல்லாஹ் அவருக்கு செய்த அருட்கொடைகளை பற்றி அறிவித்து கொடுப்பான். என்னென்ன இந்த உலகத்துல அல்லாஹ் அருட்கொடைகளை தந்தானோ, பணம், காசு, செல்வம், செல்வாக்கு, எதை எதை தந்தானோ அதையெல்லாம் ஞாபகப்படுத்துவான். அதை அவர் அறிந்து கொண்டதும் அவர் அதில் நினைவில் கொண்டதும், அந்த அருட்கொடைகளுக்கு பகரமாக நீ என்ன வணக்கம் செய்தாய் என்று அல்லாஹ் அவரிடம் கேட்பான். சரியா? அவரை ஒத்துக்க வச்சு அல்லாஹ் என்னென்னலாம் அருட்கொடை தந்தானோ அதை அனைத்தையும் அவர் ஒத்துக்கொண்ட பிறகு இதுக்காக நீ என்ன செய்தாய் என்று அவரிடம் அல்லாஹ் கேட்பான். அதற்கு அவர், நான் கொல்லப்படும் வரை, எப்படி நான் சாகும் வரை உனக்காகத்தான் போரிட்டேன் என்று கூறுவார். எப்படி ஒரு அல்லாவுக்காகவே போரிட்டு அந்த போர்ல அவர் கொல்லப்படுற வரைக்கும் போரிட்டு அதுல மரணமாயிருக்காரு, சஹீதாயிருக்காருன்னு நம்ம சொல்லுவோம். சரியா? அதை அங்க சொல்றாரு. அப்ப அல்லாஹ் அவருக்கு சொல்றான், இல்ல நீ பொய் சொல்கிறாய், நீ வீரன் என்று அங்க உள்ள மக்கள் எல்லாரும் உன்னை பாராட்ட வேண்டும் என்பதற்காகவே போரிட்டாய். நீ வீரன் என்று நீ கொல்லப்பட்டவுடன் சொல்லப்பட்டு விட்டது என்று அல்லாஹ் கூறுவான். அப்ப நீ எதற்காக, எந்த எண்ணத்துக்காக நீ போரிட்டாயோ, நீ வீரன்னு நினைக்க சொல்லணும் மக்கள்லாம், அதுக்காகவே நீ போரிட்டு அதுல மரணம் அடைந்தாய். அதை மக்கள் உலகத்துல சொல்லிட்டாங்க இல்லையா?
பிறகு அவர் தொடர்பாக உத்தரவிடப்பட்டு முகங்குப்புற இழுத்து செல்லப்பட்டு இறுதியில் நரகத்தில் தூக்கி எறியப்படுவார். எதற்காக? அல்லாஹ் மலக்குகளுக்கு கட்டளையிட்டு, இந்த ஆள் பிறருக்காக செஞ்சான், உலகத்துல பேர் வாங்கணும்னு செஞ்சான், தான் வீரன்னு பேர் வாங்கணும்னு செஞ்சான், அதனால இங்கே அவனுக்கு ஒன்றும் இல்லை, இவனை இழுத்துட்டு போய் முகம் குப்புற வீசி எறிங்கிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த செய்தியை நாம கவனமாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். நம்மளுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறதையும் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம மரணம் அடைவோம் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே சமயத்தில் நம்ம செய்கிற சின்ன காரியமாக இருந்தாலும் சரி, பெரிய காரியமாக இருந்தாலும் சரி, ஒமையாமல் மிஸ்கால தர்ரத்தின் சர்ரையரா ஒ ஹைரையரா, சின்ன அமல் அணுவளவு அமல் அமல் செய்தாலும் அதுக்குரிய கூலி எல்லாம் வழங்க இருக்கிறான். அணு அளவு தீமை செய்தாலும் அதற்கும் தண்டனை வழங்க இருக்கிறான். இதை நம்ம மனசுல நினைச்சு என்ன இக்லாஸோடு நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமாகவும், அது நயா பைசாவாக இருந்தாலும் சரி, கோடிக்கணக்கில் இருந்தாலும் சரி, நமக்கு செய்யக்கூடிய அந்த செலவுகள், செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் ஒன்று முக்கியமாக அல்லாஹ் அனுமதித்த, அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த விதத்தில் அது அமைய வேண்டும். ரெண்டாவது, அந்த செயல் அல்லாஹ் பொருந்தி கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக தான் நான் செய்கிறேன், இந்த செயலால் நான் மறுமையில எனக்கு அல்லாஹ்கிட்டேருந்து கூலி வேணும் என்ற ஒரு அடிப்படையில் உள தூய்மையோடு செய்தால்தான் நம்மளுடைய காரியம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதற்குரிய கூலிமையை அதற்குரிய கூலியை மறுமையில் நம்ம பெறவிருக்கிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு உள தூய்மையோடு நம்மளுடைய பணிகளை செய்ய வேண்டும் என்று உங்களிடம் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல ஒரு சிந்தனையை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் வழங்கி மறுமையில ஈடேற்றம் பெற அருள் புரிய இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்.